Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
குபேரா படம் தமிழ் சினிமால பெரிய அளவில் ஓப்பனிங் இல்லைன்னாலும் தெலுங்குல வந்து பெரிய அளவில் படம் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு.
இல்லை, அது உண்மையிலே நமக்கு ஆச்சரியம் தான். என்னன்னா எப்பயுமே தெலுங்குல சங்கராபரணமும் ஓடும், இன்னொரு மசாலா படமும் ஓடும். தெலுங்கு ரசிகர்களுடைய ரசனை இருக்குல்ல, அது வந்து உண்மையிலே வந்து ஒரு விசித்திரமான ரசனை. அந்த வியப்பு எனக்கு ரொம்ப காலமாகவே உண்டு. இப்போ அந்த குபேரா போன்ற படங்களுடைய வெற்றியெல்லாம் பார்க்கும்போது அந்த வியப்பு இன்னும் அதிகமாகுது எனக்கு. என்ன காரணம்னா, குபேரா படத்தை நம்மளும் பார்த்தோம். அது வந்து ஒரு மூணு மணி நேர படம். இன்னும் சொல்லப்போனால் அந்த ப அந்த படத்தினுடைய கதை நாட்டு வந்து உண்மையிலே பிரமாதமான நாட்டு, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ஸ்க்ரீன் பிளேங்கிறது ரொம்ப ஒரு பொறுமையை சோதித்த ஒரு ஸ்க்ரீன் பிளே. பட் நமக்கு எதெல்லாம் மைனஸாக தெரிஞ்சுதோ அதெல்லாம் தெலுங்கு ரசிகர்களுக்கு ப்ளஸ்ஸாக தெரிந்து இன்னைக்கு அந்த படத்துக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா கேரக்டர், நம்ம விமர்சனத்திலே கூட அதை தான் மென்ஷன் பண்ணியிருப்போம். நீங்கள் இந்த கேரக்டரு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறாருங்கிற அளவுக்கு நீங்கள் அந்த கேரக்டரை பயன்படுத்தினா அந்த படம் இவ்வளோ பெரிய லென்த்து வந்திருக்காது. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் நமக்கு பெரிய சோர்வை கொடுத்துருக்காது. ஆனால் அப்படி நம்ம பார்க்குறோம். ஆனால் தெலுங்கு ஆடியன்ஸ் என்னென்னா அதை ஒரு நாகார்ஜுனாவா அவங்க பார்க்குறாங்க. நாகார்ஜுனா அவருடைய கேரக்டர் எப்படி அப்படிங்கிறதுனால அதை வந்து அவங்க அப்படியே ரசிச்சுட்டாங்க. நமக்கு வந்து உறுத்தலாக தெரிந்ததை அவர்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக தெரிஞ்சதுனால இவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அந்த தெலுங்கு ஆடியன்ஸுக்கு பிடித்த ஃப்ளேவரும் அந்த படத்தில் இருந்தது வந்து ஒரு முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன்.
குறிப்பாக தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள் ஒரு படி மேலே போய் இந்தியாவிலேயே தனுஷ் மாதிரி ஒரு நடிகரை வந்து பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
தனுஷ் மீது நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு நடிகராக நீங்கள் வந்து அவரை வந்து குறைச்சி மதிப்பிடவே முடியாது.
கண்டிப்பா.
முக்கியமாக இந்த இளைய தலைமுறை நடிகர்களில் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து உண்மையிலேயே ஒரு உச்சம் தொட்ட நடிகர் தான். பெர்ஃபார்மன்ஸில் தேசிய விருதெல்லாம் வாங்கியிருக்காரு. அதே நேரம் அவருடைய ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸுங்கிறது வியக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அப்போ ஒரு சக நடிகரான சிரஞ்சீவிக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர் அப்படி ஒரு வார்த்தையால் பாராட்டியிருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அதே மேடையிலேயே ச நாகார்ஜுனம்லாம் இருந்தாலும் இப்போ அவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு தனுஷை வந்து இப்படி ஒரு வார்த்தையால் பாராட்டுறது அப்படிங்கிறது அது வெறுமனே என்ன சொல்றது, மேடை சம்பிரதாயத்துக்கான பாராட்டா நம்மளால் எடுத்துக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேலே சிரஞ்சீவிக்கு வந்து தனுஷை வந்து இப்படி பாராட்டி அவருக்கு எந்த இதுவுமே இல்லை. அப்போ அது வந்து ஒரு உண்மையான பாராட்டாக தான் நம்ம எடுத்துக்கணும்.
இசையமைப்பாளர் டிஎஸ்பி அவர்கள், நான் தான் முதல் முதல்ல வந்து புஷ்பா படம் பார்த்துட்டு அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைக்கும்னு சொன்னேன், அல்லு அர்ஜுனுக்கு கிடைச்சிருச்சு. இந்த படத்துக்கு நான் சொல்றேன், குபேரா படத்துக்கு கண்டிப்பா வந்து நேஷனல் அவார்டு தட்டி தூக்கிடுவாருன்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
இல்லை, அவர் வந்து எப்போ அவர் ஆரூடக்காரராக மாறினான்னு நமக்கு தெரியலை.
ம்.
பட் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா நடிச்சிருக்காரு, அதில் மாற்றம் இல்லை.
ம்.
அதுக்கு தேசிய விருது கிடைக்குமா அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியல. ஒருவேளை அவருடைய பார்வையில் அப்படி தெரிஞ்சிருக்கலாம், கிடைச்சா மகிழ்ச்சி தான். இன்னொன்று, இப்போ வந்து இந்த வார்த்தை இவர் சொல்கிறாரு, ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த படம் ரிலீஸுக்கு முன்னால் நாகார்ஜுனா அந்த படத்தை பார்த்துட்டு தனுஷுக்கே ஃபோன் போட்டு உங்களுக்கு மூணாவது தர வந்து தேசிய விருது கிடைக்குங்கிற மாதிரி அவர் பாராட்டினதா ஒரு தகவல் இருக்குது. ஒருவேளை அவர்களுக்கு இவருடைய நடிப்பு வந்து தேசிய விருது வாங்குகிற அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸ்ன்னு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
குட் பேட் அக்லி அந்த படம் வந்து ரசிகர்கள் பெரிய அளவில் கொண்டாடினாங்க, ajith ரசிகர்கள்லாம். அந்த படத்துக்கு அப்புறமா மீண்டும் ஆதி கூட தான் இணைய போறதா தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இணையத்துல ஒரு மொட்டை அடிச்சுட்டு பைக்ல போற மாதிரி ஒரு போட்டோ இருக்குது, நியூ லுக் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரசிகர்கள்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போதான் அடுத்த படத்தோட ஷூட் ஆரம்பிக்க போறாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச ajithனுடைய அடுத்த படம் வந்து நவம்பர் மாதம்தான் துவங்க போகிறாங்க.
ஓகே
அதுதான் எனக்கு கிடைத்த நவம்பர் டு பிப்ரவரி தான் அடுத்த படத்துக்கு இவர் டேட்டு கொடுத்துருக்காரு. பிப்ரவரிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மார்ச்சில் இருந்து இவர் வந்து மீண்டும் அவர் ரேஸ்க்கு போகிறாரு. எனக்கு தெரிஞ்ச அடுத்த படம் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் தான் வரப்போகுது.
ஓகே
ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குனருங்கிற அளவுக்கு சில செய்திகள் ரொம்ப ரிலையபிள் சோர்ஸ்லேருந்து நமக்கு கிடைச்சிது. பட் அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்டேயே ajith சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பிப்ரவரிக்கு மேலே என்னை நீங்கள் எந்த காலத்துலேயும் ஸ்டாப் பண்ண நினைக்காதீங்க, எனக்கு ரேஸ் சைடில் வந்து நான் வேலை இருக்குது, அதனால் என்னை விட்டுருணுங்கிற மாதிரி அதை ஒரு கண்டிஷனாகவே சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ நவம்பர் மாதம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கேப் இருக்குது. இப்போ அவர் மொட்டை அடித்திருந்தாலும் அந்த கேப்பில் வந்து அவர் ஒரு நார்மலான ஹேர் ஸ்டைலுக்கு வந்துடுவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
vijay அவருடைய கடைசி படம் jananayagan பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த படத்தில் நடிச்சிருக்கிற மமிதா பைஜு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு பேட்டியில் ஒரு எக்ஸைட்மெண்ட்ல சொல்லிட்டாங்க, vijay சார்ட்ட நான் கேட்டேன் இதுதான் அவங்களோட கடைசி படமா எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு. அது அவங்க அப்படிலாம் இல்லை, ரிசல்ட்டுக்கு அப்புறமா நான் முடிவு பண்றேன் அப்படின்னு சொன்னது. எப்படியும் வந்து vijay சார் தரப்புல இருந்து வந்து இதுக்கு வந்து அதிருப்தியா இருக்கும், எப்படி இந்த பொண்ணு வந்து இப்படி வாய் விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவான ஒரு விமர்சனம் போயிருக்கும் இல்லையா? எப்படி பார்க்க
இல்லை, அதுக்கு மமிதா பைஜுடைய அந்த பேட்டிக்கு அவர் எப்படி ரியாக்ட் பண்ணாருங்கிறது நமக்கு தெரியல.
தெரியல. ம்
பட் அதே நேரம் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த பொண்ணு ஏதோ ஒரு ஆர்வத்தில் கேட்டிருப்பாங்க, அவர் வந்து ஒரு ஜஸ்ட் லைக் தட்டுன்னு ஒரு பதில் சொல்லியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் நான் ஏற்கனவே சில பேட்டிகளில் சொன்னது தான், jananayagan படம் தன்னுடைய கடைசி படம்னு அவர் அறிவிச்சிட்டாரு. அவர் அறிவித்ததனுடைய காரணம் என்னன்னா, மக்களுக்காக சினிமாவே தூக்கி போட்டு வந்திருக்காரு. அப்போ நம்ம இவருக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைப்போம்னு மக்கள்லாம் முடிவு பண்ணிடுவாங்க அப்படின்னு vijay நினைக்கிறாரு. ஸோ அது நடக்கலை அப்படின்னா இப்போ விஜய்க்கு இருக்கிற ஒரே வழி பேக் டு பெவிலியன், மீண்டும் நடிக்க வர்றது தான். அதே நேரம் இந்த கட்டத்தில் vijay வந்து அப்படி ஒரு முடிவை எடுக்கலை. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டத்தில் jananayagan தான் கடைசி படம்.
ஓகே.
அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகள் அவரை என்ன மாதிரி முடிவு எடுக்க வைக்குதுங்கிறது அன்னைக்கு தான் தெரியும். அதனால இந்த விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா மமிதா பைஜு மீது அவர் வந்து வருத்தப்பட்டிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. வேணா அந்த செய்திகள்லாம் படிச்சுட்டு தெரியாதனமா அந்த பொண்ணுகிட்ட போய் இப்படி சொல்லிட்டோமேன்னு வேணா அவர் ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். vijay ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க, ஒருவேளை மீண்டும் நடிக்க வந்தாங்கன்னா நல்ல விஷயம்னு பார்க்குறாங்க. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒருவேளை இவருக்கே டவுட்டா இருக்குதோ, ஜெயிப்போமா மாட்டோமா, நடிக்கிற ஒரு டைலோமால தான் இருக்காரா அப்படிங்கிற மாதிரியான ரெண்டு விமர்சனங்கள் தொடர்ச்சியாக அவர் மீது வைக்கப்படலையா?
அதாவது vijay மீண்டும் நடிக்க வருவது அவருடைய ரசிகர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுல எந்த மாற்றமே இல்லை. என்ன காரணம்னா விஜயினுடைய ரசிகர்கள் என்பவர்கள் இவரை திரையில் பார்த்து குதூகலித்த கொண்டாடிய கூட்டம் தானே. அப்போ அவர் அங்கே அவர் நடிக்கவே வரலைங்கிறது அவர்களுக்கு ஒரு வகையில நஷ்டம் தான். அதனால அவர்களுடைய மகிழ்ச்சிங்கிறது சரியானது தான். அதுக்கப்புறம் இந்த எதிரிகள் உடைய விமர்சனம் அப்படிங்கிறது அது அவசியமற்றதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா அப்படி நடக்கும்போது வேணா நீங்க இந்த விமர்சனத்தை வைக்கலாம். இன்னும் இந்த தேர்தலே இன்னும் அதுக்கான விஷயமே தொடங்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கட்டத்திலேயே நீங்க அப்படி சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இன்னைக்கு பல்வேறு கருத்து கணிப்புகள்ல விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தி இருக்கு, அவருடைய வாக்கு வங்கி வந்து இவ்வளவு இருக்கு அப்படின்னு ஒரு இரட்டை இலக்கத்துல சுட்டி காட்டப்படுது. ஒருவேளை அவர் நம்மளுடைய கணிப்பை தாண்டி வெற்றி அடைஞ்சிட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால இவ்வளவு அவசரப்பட்டு இந்த கருத்தெல்லாம் இவங்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
உங்களோட பார்வையில அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, என்னை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் vijay நினைத்த வெற்றி அவருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு கேட்டால் அதுதான். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் வேண்டுமானால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
அவர் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் சிஎம் ஆயிடலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காரு vijay.
ஆமாம், நிச்சயமா அந்த நம்பிக்கையில தான் அவங்க கட்சியை தொடங்கியிருக்காங்க.
ஓகே.
அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் நினைக்கிறாரு.
ஏன்னா இலக்கு வந்து அடுத்தடுத்த தேர்தலில் வைக்கலாம், முதல் தேர்தல் நம்ம ஜெயிக்கலாம், ஒரு பத்து பேர் வந்து எம்எல்ஏ வரலாம் அப்படின்னு இலக்கு வைக்கலாம், இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கலாம்னு. நான் எடுத்தோடனே நான் சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவுல தான் இருக்காரா, ஆசையில தான் இருக்காரா?
இல்லை, அது எல்லா நடிகர்களுக்குமே உள்ள சிக்கல் தானே. இப்போ ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போது என்ன சொன்னார்?
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிச்சு வந்து நாங்கள் அப்படியே மெஜாரிட்டி ஆட்சி அமைப்புன்னு அப்படி சுண்டி விட்டு சொன்னார். கமல்ஹாசனும் அதே மாதிரி தான். பொதுவாகவே இந்த சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருபவர்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். என்னன்னா சினிமா நடிகனா நம்மளை இந்த மக்கள் கொண்டாடுறாங்க, தலையில வச்சு கூத்தடிக்க கூத்தாடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அரசியலுக்கு வந்தால் நிச்சயமா நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிடுவோம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் கலை யதார்த்தம்ங்கிறது வேறு. அதனால விஜய்க்கும் அந்த நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் முடிவு மக்கள் கையில தானே.
நடிகை மீனா அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீப காலமா பாஜக இணைய போறார் அப்படிங்கிற தகவல் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. பொங்கல் விழா வேல்முருகன் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற போது மோடி அவர்கள் கலந்துகிட்ட விழாலேயே வந்து மீனா அவர்களும் கலந்துகிட்டு சர்ச்சையானது. இப்போது பார்த்தீங்கன்னா துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கரோட இணைந்து எடுத்த போட்டோவை அவங்களே இன்ஸ்டால பதிவிட்டிருக்காங்க இல்லையா? என்ன நடக்குது சார்?
அதான் ஏற்கனவே அந்த அந்த பத்திரிகை செய்திகள் மற்றும் இந்த தொலைக்காட்சி செய்திகளில் வந்த அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா, ஒன்றிய இணையமைச்சர் முருகன் மீனா வந்து நட்பாக இருக்காங்க. அவருடைய வீட்டில், இப்போ நீங்களே சொன்ன மாதிரி அவருடைய வீட்டில் நடந்த அந்த விழாவிலையும் வந்து மீனா கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி துணை குடியரசுத் தலைவர் தன்கரை மீட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ மீனாவாக ஒரு முயற்சி எடுத்து அவர் போய் சந்தித்து இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ டெல்லியில் செல்வாக்குள்ள ஒரு நபர் சிபாரிசு செய்தால்தான் அவரையும் நிச்சயமாக சந்திக்க முடியும்.
கண்டிப்பா.
அந்த நபராக முருகன் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த முருகனுடைய சிபாரிசின்படி அந்த கட்சியிலே இவர் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இன்ஸ்டாலே போட்டிருக்காங்க, என்னுடைய எதிர்காலத்திற்கு இது நல்லதா பயனுள்ளதாக அமையும்னு சொல்றாருன்னா அப்ப கண்டிப்பா வந்து BJP ல இணைய போறாரு.
அப்போ கண்டிப்பாக அதுதானே அர்த்தம். இன்னொன்று, மீனாவுடைய தோழி யாருன்னா டான்ஸ் மாஸ்டர் கலா.
ம். ம்.
இப்போ அவங்க வந்து பாஜகவில் தான் இருக்காங்க. அப்புறம் இன்னொரு தோழி யாருன்னா குஷ்பு. ஸோ இவரை சுற்றி இருப்பவர்கள் எல்லாமே பாஜகவில் இருப்பதால் மீனாவும் அதை நோக்கி செல்வதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு.
தமிழ்நாட்டுல வந்து பாஜக கால் ஊன்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பல்வேறு விதமா முயற்சி பண்றாங்க. அதிமுக மூலமா சமீபத்துல முயற்சி நடந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியா சினிமா பிரபலங்களை கட்சியில சேர்க்கறது அப்படிங்கிறது காலகாலமா நடந்துட்டு இருக்கு. குஷ்புல தொடங்கி நமிதா வரைக்கும் வந்து இப்ப அங்கதான் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பெரிய அளவுல பயனளிக்கல. ஸோ மீனா வச்சு நம்ம வந்து எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்றலாம் நினைக்கிறாங்களா?
இல்லை, அதுதான் குஷ்பு போன்றவர்களே அந்த கட்சிக்குள் இழுத்தே பாஜகவில் எதுவுமே நடக்கலை. அப்படி இருக்கும்போது ஒரு மார்க்கெட் இல்லாத மீனாவை வைத்து பாஜகவை கால் ஊன வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது உண்மையிலே ஒரு அபத்தமான எண்ணமாக தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
மீனா அப்படி கிடையாது.
ஏன்னா மக்கள் அறிந்த முகம்
இன்னைக்கெல்லாம் மீனா வந்து ஒரு மார்க்கெட் இழந்த நடிகை. ஒரு மக்கள் அதிகம் கூடுகிற இடத்தில் மீனா நடந்து போனாலே யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க.
தெரியாது.
இதுதான் யதார்த்தம்.
ம்.
ஏன்னா இன்றைக்கு மமிதா பைஜு போனால் திரும்பி பார்ப்பாங்க, மீனா போனால் திரும்பி பார்க்க மாட்டாங்க.
ம்.
அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அவரை நீங்கள் கட்சிக்குள்ளே கொண்டு வந்தால் அந்த கட்சிக்கு என்ன நன்மை விளைஞ்சிடும்?